ராமாயணத்தில் ஒரு காட்சி. சீதையை தேடிச் சென்ற ராமன் அனுமன் மற்றும் பரிவாரங்களுடன் கடற்கரையை அடைகிறார். கடலுக்குள் இருந்த இலங்கைக்கு சென்று சீதை அங்குதான் இருக்கிறாளா என்பதை கண்டறிந்து வர வேண்டிய நிலை. நீண்ட பெருங்கடலில் சென்று திரும்பும் திறன் உள்ளவர் யார் என்ற பிரச்சனை எழுகிறது. அனைவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தவராய் நிற்கின்றனர். அப்போது அங்கிருந்த ஜாம்பவான் அனுமனை அனுப்புங்கள் என்று யோசனை கூறுகிறார். அனுமன் திகைத்து போய் பார்க்கிறார். தன்னை அனுப்புமாறு கூறியதில் மகிழ்ந்தாலும் தனக்கு என்ன தனிப்பட்ட சக்தி இருக்கிறது என்று ஜாம்பவான் இந்த யோசனையை கூறுகிறார் என்பது புரியவில்லை அவருக்கு. அப்போது ஜாம்பவான் கூறுகிறார், என்ன அனுமன், நீ யார்? வாயுபுத்திரன் ஆயிற்றே, உன்னால் இந்த தூரத்தை கன நேரத்தில் பறந்து கடக்க முடியுமே என்று எடுத்துரைக்கிறார். அப்போதுதான் அனுமன் தனக்குள்ள சக்தியை உணர்கிறார். ஜீவ் என்று பறந்து சென்று இலங்கையை அடைகிறார். திடகாத்திரமான உடல் வலு மட்டுமே தனக்கு உள்ளதென நம்பியிருந்த அனுமனுக்குள் மறைந்திருந்த சக்தியை ஜாம்பவான் வெளிக்கொணர்ந்தார். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அளவற்ற ஆற்றல் ஒளிந்துள்ளது. நமக்கே தெரியாமல் இருக்கலாம். நம்மை பற்றி பிறர் அறிந்து கொள்ளும் வாய்ப்பினை தந்தோமெனில் நமது திறமைகளை, சக்திகளை நம்மை விட புரிந்திருக்கும் சூழலில் அவர்கள் வழியே நாம் வழிகாட்டப்படலாம். இதற்கு நாம் திறந்த மனத்தினராக இருக்க வேண்டும். வெற்றிக்கான வழிமுறைகளில் இதுவும் ஒன்றாகும்.